nithyananthaa இறந்துவிட்டதாக அவரது சித்தியின் மகன் தெரிவித்துள்ளார். ஆனால் இது வழக்குகளிலிருந்து தப்பிக்க அவர் போடும் நாடகமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. nithyananthaa என்ற பெயரை தெரியாத தமிழக மக்கள் இருந்ததில்லை. திருவண்ணாமலை, பெங்களூர் என ஆயிரக்கணக்கான இடங்களில் ஆசிரமங்களை உருவாக்கி ஆன்மீக சொற்பொழிவாற்றியவர். அது மட்டுமல்லாமல் பல்வேறு சர்ச்சைகளிலும் சிக்கினார். நடிகை ranjithaவுடன் நெருக்கமாக இருக்கும் வீடியோ தான் இவரை நாடு முழுவதும் பிரபலப்படுத்தியது. மேலும் ஆசிரமத்தில் தங்கியிருக்கும் பெண்களுக்கும் பாலியல் தொல்லை கொடுப்பதாக புகார் பதிவு செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். இந்த நிலையில்தான் nithyananthaa இறந்துவிட்டதாக அவரது சித்தியின் மகன் தெரிவித்துள்ளார். இது தமிழகத்தில் பெரும் பேசு பொருளாக மாறிவிட்டது. சாமியார் nithyananthaa தம்மை பற்றி வெளியான தகவல்கள் மறுத்து தாம் நலமுடன் இருப்பதாக நேற்று இரவு முதலே சமூக வலைதளங்களில் தொடர்ந்து பதிவிட்டு வருகிறார். சாமியார் nithyananthaa இன்று வெளியிட்ட வீடியோ ஒன்றில் தம்மை பற்றிய சமூக வலைதள கருத்துக்களால் தாம் உயிரோடு இருக்கேனா இல்லையா என்பது தமக்கே சந்தேகமாக இருப்பதாக நகைச்சுவையாக குறிப்பிட்டுள்ளார். நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்ற தலைப்பில் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார் nithyananthaa. இதில் இன்னமும் ஆக குறைந்தபட்சம் 150 ஆண்டுகள் உயிரோடு இருப்பேன். இந்து எதிரிகள், இந்து வெறுப்பாளர்கள் என்னுடைய நேரத்தை வீணடிக்கின்றனர். நான் வன்முறையை விரும்பாதவன். என் மீது அவதூறு பரப்பவர்களை தாக்கப் போவதும் இல்லை. மனுஷங்களா நான் 126 வயதில் தான் பேக் பண்ணிட்டு போலாம்னு இருந்தேன். வீணா போனவங்களா ஏகப்பட்ட டைம் வேஸ்ட் பண்ணிட்டாங்க. இதற்கு மேலும் தொடர்ந்து செய்ய வேண்டாம் என்றும், அப்படி செய்தால் என் வாழ்நாளை 1000 வருஷமாக்கிடுவேண்டா, வேணாம், வம்பு பண்ணாதீங்க, நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று nithyananthaa பேசியுள்ளார். நான் உயிரோடு இருக்கேனா என் சந்தேகத்தை தீர்த்து வைங்க அப்படின்ற தலைப்புல nithyananthaa வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். நிறைய பேர் நான் செத்து போயிட்டேன்னு வீடியோ போட்டிருக்காங்க போல. 3 மாதங்களில் 4000 வீடியோக்கள் போட்டிருக்காங்க. 4000 கிளிப்ஸையும் எப்போ பார்த்து முடிக்கிறது? சிலபஸுக்கு கவர் பண்ணி முடிக்காத எக்ஸாமுக்கு போகிற ஸ்டூடெண்ட் மாதிரி நான் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கேன். எனக்கும் சந்தேகமாக இருக்குது, நான் உயிரோடு இருக்கேனா இல்லையான்னு. எல்லா சோசியல் மீடியா, யூடியூப், ஃபேஸ்புக் எல்லாம் ஒன்று சேர்ந்து பஞ்சாயத்து கூடி ஏதோ ஒரு வீடியோ போட்டு நான் உயிரோடு தான் இருக்கேனா இல்லையா எனக்கே சந்தேகமாக இருக்குது, தயவு செய்து இந்த சந்தேகத்தை கொஞ்சம் தீர்த்து வைங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு nithyananthaa.